ஹலோ மக்களே, அனைவருக்கும் மாலைவணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திடீர்னு என் பெரிய பையன் வந்து பட்டம் செஞ்சு கொடுமா அப்படின்ட்டியா. ஐயோ என்னடா பட்டம் கேட்குறியான்னு நம்ம மூளையை கொஞ்சம் கசக்கி பட்டம் செஞ்சு கொடுத்தா இலவெடுத்த காற்று அடிக்கவே இல்லை. காற்று மேலே தான் பத்து பிரச்சனைன்னு பார்த்தோம்னா நம்ம பட்டம் மேலே தான் பிரச்சனை. அடங்கப்பா, என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு பட்டத்தை அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்த்தே ஒன்றும் புரியலை. யூடியூப்பை வேறு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுலேயும் ஓரளவும் புரியலை. என்னடான்னு சொல்லிட்டு நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எனக்கு கை வலி வந்துருச்சு. அட போடான்னு சொல்லி என் பையன்கிட்ட தூக்கி போட்டேன். ஏதோ என் பையன் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தான், இருந்தாலும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகி போச்சுங்க. சரி இன்னும் கொஞ்சம் மூளையை கசக்கி புழிஞ்சு இன்னொரு நாள் பண்ணிடலான்னு சொல்லிட்டு என் பையனை அப்படி தேத்திட்டு கீழே தூக்கி பட்டத்தை போட்டு நம்மளால முடியல, கை வலிக்குதுடா சாமின்னு சொல்லிட்டு சரி நம்ம மதுரையை கொஞ்சம் சுற்றி அழகை பார்ப்போம் அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தேங்க. அப்போ தான் நம்ம மீனாட்சி அம்மன் கோபுரம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சுங்க. அதில் இந்த சூரியன் மறையும் போது சூப்பராக இருந்துச்சுங்க. நமக்கு இந்த சரௌண்டிங்கில் சுற்றி இருக்கிற எல்லாமே தெரியுங்க. நம்ம திருப்பரங்குன்றம், யானைமலை, ஒத்தக்கடை எல்லாமே தெரியுங்க. நீங்கள் மதுரையில் எந்த இடம்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.